என்ன சார் அதுக்குள்ள அவர் பூந்துகிட்டா இருக்கிற?
වීඩියෝ කරන්න නෙමෙයි, ඕක ගිහිල්ලා පී ආර් කරනවා හරිද?
நான் தப்பிக்க விட இல்ல, தப்பிக்க நீங்க விட்ட நீங்க.
திடீரென வீட்டுக்குள் இறங்கிய போலீசார் செய்த செயல், தனித்திருந்த பெண்ணிடம் நடந்து கொண்ட முறை, இதோ முழு விபரம். இலங்கையில் வாடகை வீட்டினுள் வைத்து மதுபானம் தயாரித்த சீன பிரஜை, தாமரை கோபுர கட்டுமானத்தில் பணியாற்றிய பொறியியலாளர் கைது, சிக்கினார் என்ஜினியர். சாப்பாட்டு கோப்பையால் சினிமா ஸ்டைலில் தாக்குதல் நடத்திய வைத்தியர் archuna, புலம்பெயர் தமிழர் ஒருவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி, பரபரப்பாகும் விவகாரம். உயிரிழந்ததாக நாடகமாடிய mahinda வின் நெருங்கிய சகா, வெளிநாட்டிலிருந்து வந்தவரை விமான நிலையத்தில் வைத்து தூக்கிய போலீசார், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாத கதை. கட்டிலுக்கு கீழ் ஒளித்து வைக்கப்பட்ட பயங்கர உயிர்கொல்லி பொருள், மூலை முடுக்குகளில் துப்பு துலக்கி விசேட தேடல், நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிரடி காட்டிய அதிரடிப்படை, தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். தையிட்டியில் மீண்டும் கடும் பதற்றமாகும் விகாரை விடயம், களமிறக்கப்பட்ட போலீசார், சூடு பிடிக்கும் விவகாரம். வாகனங்களை இறக்குமதி செய்ய தயங்கும் இறக்குமதியாளர்கள், புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு அதிர்ச்சி தகவல். போலீஸ் காவலிலிருந்து வீட்டிற்கு வந்து உயிரிழந்த பரிதாபம், வீதிக்கிறங்கிய பிரதேச மக்களால் பரபரப்பு, நடந்தது என்ன? ஆறு சிங்கக்குட்டிகளுக்கு நான்காயிரம் பெயர்கள் சிபாரிசு, பெயர் சூட்ட களத்தில் இறங்கிய சிறார்கள், பூங்காவில் நடந்த சுவாரஸ்ய சம்பவம். யாழ் தனியார் விருந்தினர் விடுதியில் archuna எம்பியின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் archuna எம்பி மற்றும் சட்டத்தரணி கௌசல்யா ஆகிய இருவரும் இரவு உணவருந்த சென்றுள்ளனர். இந்நிலையில் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த இலங்கையர் ஒருவர் மற்றும் சாரதி ஒருவரும் archuna இருந்த இடத்திற்கு வந்து குழப்பமான முறையில் பேச்சுவார்த்தை ஒன்றை தொடங்கியுள்ளனர். இதன்போது இடையே ஏற்பட்ட முரண்பாட்டின் நிமித்தம் archuna காணொலி எடுத்துள்ளார். இந்நிலையில் குறித்த வெளிநாட்டிலிருந்து வருகை தந்தவர் சட்டத்தரணி மற்றும் வைத்தியராக இருந்து அனுமதியின்றி பிறரை காணொலி எடுக்கலாம் என கேட்ட நிலையில் தொடர்ந்து archuna அங்கு நின்ற சாரதியினையும் காணொலி எடுத்துள்ளார். இந்நிலையில் archuna வின் தொலைபேசி பறிக்கப்பட்டு எறிந்த நிலையில் archuna குறித்த சாரதி மீது கிளாஸ் கோப்பையால் தாக்கியுள்ளார். மேலும் குறித்த இடத்திற்கு விரைந்த போலீசார் காயம் ஏற்பட்ட நபரை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இது குறித்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது archuna வின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் இந்நிலையில் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இவ்வாறான பின்னணியில் தாக்குதலுக்கு உள்ளாகி படுகாயமடைந்த நபர் தற்போது அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெல்லம்பிட்டிய பிராண்டியவத்த பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த சீன பிரஜை ஒருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றிற்கு அமைய போலீசாரும் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகளும் இணைந்து நடத்திய சோதனையில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சீன நாட்டவரிடமிருந்து மூன்று லட்சத்து பதினெட்டாயிரம் மில்லி லிட்டர் கோடா மற்றும் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானமும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான சீன நாட்டவர் தாமரை கோபுர திட்டத்தில் பொறியாளராக பணியாற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. வெல்லம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் கைது செய்யப்பட்ட சீன நாட்டவர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். நவசிங்களை தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேன் பிரியசாத் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து நாடு திரும்பிய போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று காலை ஆறு மணியளவில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க தெரிவித்தார். அவர் நிக்கவரட்டிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். துபாயில் வாகன விபத்தில் இறந்து போனதாக பொய்ப் பிரச்சாரம் செய்து அங்கு பதுங்கியிருந்த நிலையில் நாடு திரும்பும் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்ட டேன் பிரசாத் அரகல போராட்டத்தின் போது பாரிய வன்முறையில் ஈடுபட்டவர்களில் முதன்மையானவர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதியுடைய கேரள கஞ்சாவினை சூட்சுமமான முறையில் கட்டிலின் கீழ் பதுக்கி வைத்த சந்தேக நபர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகில் உள்ள வீடொன்றில் கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது பெருந்தொகையான கேரள கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் இருவேறு சந்தர்ப்பங்களில் கைதான இரு சந்தேக நபர்களிடம் தடுப்பு காவலில் வைத்து விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் பிரகாரம் இத்தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. இத்தேடுதலில் முப்பத்தி மூன்று வயதுடைய ஒராபி பாசா வீதியை சேர்ந்த முகமது ஹனீபா முகமது அசாத் என்ற வீட்டு உரிமையாளர் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பதினெட்டு கிலோ நூற்றி அறுபத்தி ஒன்பது கிராம் கேரள கஞ்சாவும் வீட்டில் உள்ள கட்டிலின் கீழ் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்திருந்தனர். கைதான சந்தேக நபர் உட்பட ஐம்பது லட்சத்துக்கும் பெறுமதியான கேரள கஞ்சா மற்றும் சான்று பொருட்கள் யாவும் சட்ட நடவடிக்கைக்காக சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டியில் சட்டவிரோதமாக விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. இப்போராட்டம் பௌர்ணமி தினமாகிய நேற்று புதன்கிழமை மாலை ஆறு மணி வரை தொடர்ந்திருந்தது. இப்போராட்டத்திற்கு பல கட்சிகளும் பேதங்களின்றி ஆதரவு வழங்கியுள்ளன. மேலும் குறித்த பகுதிக்கு வந்த போலீசாரினால் அங்கே பதற்றமான சூழல் நிலவியதாகவும் அங்கிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையில் வாகன இறக்குமதி செய்யக்கூடிய இறக்குமதியாளர்கள் தற்போது வாகன இறக்குமதிக்கு தயக்கம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டு தளர்த்தப்பட்ட போதிலும் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதில் இறக்குமதியாளர்கள் ஆர்வம் காட்டவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதியாளர்களுக்கு இறக்குமதிகளின் போதான கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் வாகனங்களுக்கான வரி விதிப்பு போன்ற காரணிகளால் இவ்வாறான இறக்குமதியாளர்கள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் நிலவும் சிரமங்களினால் வாகன இறக்குமதி மந்தகதியில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வாகனம் தேவைப்படுவோர் முன்பதிவு செய்வதன் அடிப்படையில் தற்பொழுது வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களை வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இறக்குமதியாளர்கள் ஊடாக வாகனம் கொள்வனவு செய்யப்படும் போது கொள்வனவு செய்வோர் மீது மேலதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் வாகனங்களின் விலைகள் அதிகரிப்பதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளதுடன் பெரிய வாகனங்கள் இறக்குமதி நிறுவனங்கள் கூட முன்பதிவு அடிப்படையில் மட்டுமே வாகனங்களை இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாதுவை போலீசாரினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீஸ் காவலில் இருந்த பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபரின் மரணம் தொடர்பாக வாதுவை போலீஸ் நிலையத்தை சேர்ந்த நான்கு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். தாக்குதல் குற்றச்சாட்டின் பேரில் பாணந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவும் உள்ளனர். வாதுவை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர் தெளிவற்ற சூழ்நிலையில் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரின் குடும்பத்தினர் அவர் போலீஸ் அதிகாரிகளினால் தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். பிணை வழங்கப்பட்ட பின்னர் உடல்நிலை சரியில்லாமல் பாணந்துறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து உள்ளக விசாரணை இடம்பெற்று வருவதாகவும் தடயவியல் நிபுணர்கள் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அம்பலாந்தோட்ட ரிதியகம பூங்காவில் புதிதாக பிறந்த ஆறு சிங்க குட்டிகளுக்கு பெயரிடும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. மூன்று மாத வயதுடைய ஆறு சிங்க குட்டிகளுக்கு பெயரிடுவதற்காக பூங்காவில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டன. மேலும் பரிந்துரைக்கப்பட்ட சுமார் நான்காயிரம் பெயர்களிலிருந்து சிறார்கள் சிலரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறு பெயர்களின் பெயரிடல் நிகழ்வு விலங்கியல் பூங்காத்துறையின் இயக்குநர் ஜெனரல் ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ரிதியகம பூங்கா பொறுப்பாளர் ஹேமந்த சமரசேகர மற்றும் கால்நடை மருத்துவர் நதுன் கழு ஆராய்ச்சி ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். ஏறாவூர் பகுதியில் திடீரென வீட்டிற்குள் இறங்கிய போலீசார் தொடர்பில் பரபரப்பு காணொலியொன்று வெளியாகியுள்ளது. மேலும் இதற்கு முன்னர் ஏற்கனவே குறித்த வீட்டில் இருந்த பெண் சிவில் ஆடையில் வந்த போலீசார் ஒருவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை தொடர்பான காணொலியொன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனை அடுத்து தற்பொழுது இந்த குறித்த காணொலி வெளியாகியுள்ளது.
பொய் சொல்லவே தேவையில்லை.
நீங்களும் போய் சொல்ல தேவையில்லையம்மா.
நீங்க பொய் சொல்ல தேவையில்லை சார். சும்மா ஏன் சார் எனக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்கு. உண்மைக்குமே எனக்கு ப்ரெஷர் ஏறிக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்லும் போது எனக்கு சரியா உண்மைக்கு அப்படிதான் போய் அட்மிட் ஆகணுமே.
வைத்தியசாலை போங்கம்மா.
காரணம் நீங்க சும்மா தேவையில்லாமலுக்கு பேசாதீங்க. சும்மா தேவையில்லாம பே தயவு செய்து பேசாதீங்க சார். நீங்க வந்த உடனே சர்ச் பண்ணிட்டு பாருங்க சார். நான் எந்த தடையும் இல்லை.
நான் தப்பிக்க விட இல்ல. தப்பிக்க நீங்க விட்ட நீங்க எந்த கடமையா பிடிக்கிறது? உங்களோட கடமையா பிடிக்கிறது? போலீஸ்காரர் உங்களோட கடமையா எந்த கடமையா பிடிக்கிறது? கதவை எதுக்கு திறக்கிற? ஓடினா பிடிச்சிருக்கலாம் தானே. நீங்க வெளியில ஓடினா நீங்க மூணு பேர் நிக்கிறீங்க, பிடிச்சிருக்கலாம் தானே. பின்வழியாலே முன்வழியாலே பாஞ்சு ஓடினா பறந்து ஓடினீங்க, பிடிச்சிருக்கலாம் தானே. என்ன எப்படி அம்மாண்டு கேக்குறீங்க?
මාත්‍යා.
ඔව් එන්න කියන්නේ වහාම.
இல்ல சார், அவர் இல்ல, அவர் அவர் இல்ல.
ඈ? ஏன்? ඈ?
இவங்க வந்த வரதுலயே கதவை திறந்துட்டு திரு ரெண்டு உள்ளுக்கு வர எடுத்தாங்க. அப்ப இப்படி உடுப்போட வர எடுத்தா யூனிஃபார்மோட வந்தா ஓகே சார்.
කලව කලව නෑනේ පොලිසියෙන්. ඔව් ඔව්.
எனக்கு இப்படி வந்துட்டு கதவை திறன்னு சொல்லி உள்ளுக்கு வந்தா நான் ஒன்றாக விடல சார்.
ආ பேர் என்ன? பேர் என்ன? அவர்ட்ட பேர் என்ன?
என்ன பிரச்சனை?
முகமது ஃபிர்தௌஸ் எனக்கும் தெரியும் சார், நீங்க சொன்னா தான் எனக்கு தெரியும்.
என்ன பிரச்சனை? பயம் வேணாம். வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இல்ல இல்ல சார், ஆள் நீங்க வாங்க, யாராவது வாங்க ப்ளீஸ் வாங்க. நானும் என் பிள்ளைகள் தான் இருக்கிறேன், வாங்க.
කතා කරන්න මෙයාට කියන්න වීඩියෝ කරන්න නෙමෙයි, ඕක ගිහිල්ලා පී ආර් කරනවා හරිද? මේ ගණන් පී ආර් කරලා දාන්න. ජොබ් එකට මේවා කරන්න හදන්නේ. හරිද? මිනිස්සුන්ට උදව් කරන්න කියලා.
இல்லையா அக்கா, அவங்க நீங்க நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன்.
இல்ல என்ன சார் இது கேஸ் எனக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க.
அது நீங்க எடுத்ததை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ நீங்க சொல்லுங்க.
நாங்க யூனியன் எங்களோட கடமைக்கு வந்திருக்கோம்.
ஓம் சார், நான் இல்ல சார் பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்களேன்.
நீங்க அதை மன அதை கொஞ்சம் வைங்க, நான் சொல்றேன். உங்க- உங்களோட அவர் அவரு அவங்களோட அவருக்கு வரன் இருக்குது, அவரை தேடி வந்திருக்கிறாங்க.
ஓ என் மிஸ்டர் தான். ஆ ஓ ம்
சரியோ?
அது නැද්ද? මෙයාට කියන්න මේ වීඩියෝ කරලා මං ගෙනිලා කරලා දාන්න කියලා මේක කරලා කියලා හරිද?
ஓ, நீங்க நீங்க வீடியோ பண்றதை பற்றி பிரச்சனை இல்லை.
இல்ல ஏன் சார் நீங்க யூனிஃபார்ம் ஏன் வீடியோக்கு இது செய்றீங்க நீங்க?
நாங்க எங்களோட கடமைக்கு வந்திருக்கோம். அது பிரச்சனை பாரு விஷயம் சரியோ? இல்ல, இது உங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
இல்ல சொல்லுங்களேன் எனக்கு என்ன விஷயம்?
உங்களோட அவருக்கு வ-
என்ன சார் அதுக்குள்ள அவர் பூந்துகிட்டா இருக்கிற
உங்களோட அவருக்கு வரன் இருக்கிறா.
කටට බය වෙන්නේ නැහැ කියපන් හරිද මේ?
වරන්ටෙන්ඩාකා எல்லா இடம் தேடணும்.
කටට බය වෙන්නේ නැහැ කියපන් කෝට් ඕඩර් එකට අවිල්ලා තියෙන කියපන් හරිද?
ஆ சரியோ? இது வந்து நீதி, இங்க கதை கேளுங்க.
ඔව්.
இது வந்து வரண்டு வந்து சும்மா நாங்க போலீசால தாரல,
අපිට මේවා වැඩක් නැහැ. හරිද? කෝට් ඕඩර් එකට අවිල්ලා තියෙන
சார்?
நீதிமன்றத்தால கொடுக்கறதான் வரண்ட். சரியோ? இஷ்யூ பண்றது உங்களோட அவருக்கு வரண்டு இருக்கிறார்.
ஓ நீங்க இப்படி இங்க கொஞ்சம் பாருங்க, இப்படி வந்துட்டு என்ன நான் வீட்டுல தனியா இருக்கிறேன், நீங்க இப்படி வந்து இதுக்குள்ள அடுப்புக்குள்ள சர்ச் பண்ற வரண்டுக்கு அடுப்புக்குள்ள பூந்துகிட்டு இருக்கிறையா? நான் கேக்குறேன்.
சொல்றது கேளுங்களேன்.
ஓம் சார் சொல்லுங்க சொல்லுங்க.
வரண்டுக்கார எங்கே முழிக்கலாம்?
அடுப்புக்குள்ள இருக்கிறையா சார்?
ஒளிச்சாரு
ஏன் ஒழிக்கல? எத்தனை பேர் பிடிச்சிருக்கீங்க?
இந்த இந்த அடுப்பு இந்த அடுப்பு கேஸ் அடுப்பு மே மென்ன மேத்தியான கேஸ் அடுப்பு, இந்த கேஸ் அடுப்புக்குள்ள அடிக்கிறையா சார்?
மேக மேக மதுவன
இந்த கேஸ்
ஆ என்ன சார் நீங்க எனக்கு என்ன கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மேகக்குள்ள வலி
இது என்ன வாரண்டி இருக்கு?
அவருக்கு வரண்டு என்னன்றா கோட்டால வந்துரு.
என் என்ன வாரண்ட் சார் கோர்ட் சார் எனக்கு சொல்லுங்களேன் சார்.
கோட்டால புடியான என்று வந்து கேட்க என்னன்னு தெரியாது. வழக்கு நம்பர் கொடுத்து வந்துருக்கு. சரியானே? அவர்கிட்ட கேளுங்க.
எனக்கு நம்பர் கொடுத்து வந்திருக்கு, என்ன கேஸ்ன்னு தெரியும், வாரண்ட் வாரண்ட் எல்லாருமே சொல்றீங்க.
உங்களை அவர்கிட்ட கேளுங்க.
சொல்லு அவருக்கே தெரியுங்க, நான் சொன்னா தானே இப்ப தெரிய வரும்.
உங்களை அவர்கிட்ட கேளுங்க. அவரை கூட்டிட்டு வாங்க நம்ம போலீஸுக்கு.
வாரண்ட்டு வந்தா அவர் சொல்லணும் தானே சார் வேணும்.
சரி, இப்ப விளங்க இல்லையா? நீங்க அவரை கூட்டிட்டு வாங்க நம்ம போலீஸுக்கு.
அக்கா அவங்கள வரன் காட்டுது, அந்த பொருள் காட்டுது தானே.
எனக்கு நான் இதான் தாழ்மையா தான் சார் கேட்கிறேன், எனக்கு விளங்காததால தான் கேட்கிறேன், எனக்கு விளங்காததால தான் சார்.
ரைட், அதை விடுங்க, அதை விடுங்க.
Please sir.
இப்போ இப்போ Right, இப்போ உங்களுக்கு விளங்கித்தானே?
இல்ல சார் எனக்கு இப்பயும் விளங்கல, என்ன வரேன் சார் தயவு செய்து சொல்லுங்க.
ரைட் ரைட், நிப்பாட்டு
இதுல வந்துட்டு என்ன
தம்பி, இங்க வா, இங்க வா.
ඕඩර් එක පෙන්නන්න වහාම මෙයාට ඇවිල්ලා කරලා පොලිසියට බාර දෙන්න කියන්න ඔය මහත්තයා ඇවිල්ලා කරලා.
வரண்டு வரண்டே சொல்லுவோம்.
நீங்க இதோட எடுத்துட்டு அவரை கூட்டிட்டு வந்து போலீஸுக்கு நாளை கிளம்புறோம் நான் வாங்க.
ஏன்?
හරිද?
அதை எடுத்து.